துள்ளி ஆடுற பெண் குழந்தை அவ ஏனோ அழுது ஓஞ்சு போறா. அவ ஆடி திரிகிற வேளையிலே பல போராட்டத்தை சந்திச்சா. துள்ளி ஆடுற பெண் குழந்தை அவ ஏனோ அழுது ஓஞ்சு போறா. அவ ஆடி திரிகிற வேளையிலே பல போராட்டத்தை சந்திச்சா. பள்ளிக்கூடம் அவ போனா பாதுகாப்பு அவளுக்கு இல்லை. விளையாட வீதிக்கு போனா பாதுகாப்பு அவளுக்கு இல்லை. பள்ளிக்கூடம் படிக்க போனா பாதுகாப்பு அவளுக்கு இல்லை. விளையாட வீதிக்கு போனா பாதுகாப்பு அவளுக்கு இல்லை. பெண் பிள்ளைங்க தான் மகாலட்சுமி, பெண் பிள்ளைங்க தான் யூனிவர்சிட்டி. பாதுகாப்பது நம் கடமை, அவங்களுக்கு அது உரிமை. அவ பொண்ணா பிறந்ததால பல கண்ணு அவ மேல. பெண்ணை எரித்து விடு அவங்கள நம்ம கண்ணகியை போல. துள்ளி ஆடுற பெண் குழந்தை அவ ஏனோ அழுது ஓஞ்சு போறா. அவ ஆடி திரிகிற வேளையிலே பல போராட்டத்தை சந்திச்சா. பல போராட்டத்தை சந்திச்சா. பல போராட்டத்தை சந்திச்சா.